நட்புக்களே ஹாய். இன்றைக்கி கொத்தரங்காய் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நைஸாக ஒரு 1.5 கப்புக்கு கொத்தரங்காய் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சுருக்கிற பருப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப ஊற வேண்டாம். பருப்பை வந்து நீங்கள் நசுக்குனீங்கன்னா உடஞ்சி போகிற அளவுக்கு இருந்தால் போதும். அதோட ஒரு 2 வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி குறை குறைப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக ஒரு கடாயில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் லைட்டாக தூவி பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அதை அப்படியே லைட்டாக கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உதிரு உதிராக வரும். அது மேலே ஒரு கோட்டிங்கும் வரும். அந்த சமயத்தில் கொத்தரங்காய் நைஸாக அரிஞ்சு வச்சுருந்ததை கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூளுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சு தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த பருப்பு வந்து தனித்தனியாக வந்து ஒரு ரோஸ் மாதிரி ஆகுது இல்லையா, அப்போ அந்த காயை சேர்த்துக்கிட்டு திரும்பவும் ஒரு 2 கிண்டு கிண்டிகிட்டே இருங்க. உங்களுக்கு பருப்பும் காயும் சேர்ந்து நல்ல ஒரு பதமாக வந்து நிற்கும். அந்த சமயத்தில் விருப்பப்பட்டவங்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு 2 கிண்டு கிண்டினீங்கன்னா போதும். இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பும் காயும் சேர்ந்து பொரியலுக்கு பருப்பு போடுறது வேறு, நீங்கள் இந்த பருப்பு மிளகாலாம் அரைச்சி ஊற்றி பண்ணுறது வந்து நல்லாவே டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you all.